அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 11/8/2024 ஆடி மாதத்தின் 26ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4:36 இருந்து சுவாதி நட்சத்திரம். ஆடி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி சுவாதி நட்சத்திரம் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இந்த சுவாதி நட்சத்திரமானது பானு சப்தமி திதியில வருது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சப்தமி திதி. இந்த நாளில் இந்த இரண்டு பொருளை குறிப்பிட்ட இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வாங்கி வச்சு ஒரு தீபத்தை ஏற்றுங்க. மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருளால் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிகை நேரமான 3 மணிலிருந்து 4:30க்குள்ள. பொதுவாகவே நம்ம குளிகை நேரத்தில் செய்யக்கூடிய செயல்கள் திருப்பி திருப்பி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் தீர, அதாவது கடன் அந்த நேரத்தில் நம்ம வாங்கக்கூடாது. கடன் வாங்கணும் அப்படின்னா அடிக்கடி கடன் வாங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழல் உண்டாகும். ஆனால் கடனை அடைக்கிறதுக்கு குளிகை நேரத்தில் போய் ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா திருப்பி திருப்பி கொடுத்து அந்த கடனை நீங்கள் சீக்கிரம் அடைக்கிறதுக்கான ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். குளிகை நேரம் அப்படி ஒரு சக்தி வாய்ந்த நேரம். அதுவும் சுவாதி நட்சத்திரமும் சப்தமி திதியும் ஆடி கடைசி ஞாயிறும் கலந்து வரும் இந்த குளிகை நேரத்தில் 3 மணிலிருந்து 4:30க்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் பச்சை அரிசி மேலே நாணயங்களை பரப்பி ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. ஒரு கையளவுக்கு கொள்ளும் ஒரு கையளவுக்கு வெந்தயத்தையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு வைங்க. ரெண்டு கிண்ணத்தில் தனித்தனியாக போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லை ஒரே கிண்ணத்தில் போட்டு கலந்து வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். வைத்து மனதார உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு அதை ஒரு மஞ்சள் துணியில் அல்லது ஒரு பச்சை துணியில் போட்டு மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு, ஏரி, குளம், கடல் இதை மாதிரி நீர்நிலைகள் இருந்ததுன்னா அங்கே கொண்டு போய் போட்டுருங்க. அன்னைக்கே போடுறது ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்தில் மறுநாள் கூட போடலாம், தவறு கிடையாது. இது எதுவுமே எனக்கு சாத்தியமில்லை அப்படிங்கிறவங்க பறவைகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. கொள்ளையும் வெந்தயத்தையும் ஒன்றா கலக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பண வசியம் உண்டாகும். அவை இரண்டையும் நீங்கள் பறவைகளுக்கு அல்லது மீன்களுக்கு உணவாக போடும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினையின் பாதிப்பு குறைந்து உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும், பணம் சேரும். இந்த நாளையும் இந்த அற்புதமான நேரத்தையும் தவற விடாதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தான். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது பூஜையில் மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி கல்கண்டு அல்லது பாதாம் அல்ல பூசணி விதைகள் அல்லது ஒரு டம்ளர் பாலை கண்டிப்பாக பிரசாதமாக வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.